நடிகர் விஜய் மற்றும் த்ரிஷா பற்றியான ஒரு நியூஸ் தான் இப்ப ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அதாவது விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரு எம்ஜிஆரா உருவெடுப்பாருன்னு ரசிகர்கள் கூறி வரும் நிலையில எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு ஜெயலலிதா இருந்தாங்களோ அப்படியான இடத்துலதான் த்ரிஷா வருவாங்கன்னு சொல்லப்படுது. நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதுமே அவர் சொன்ன விஷயம் சினிமாவிலிருந்து ஒட்டுமொத்தமா விலக போவதா அறிவிச்சதுதான் பலரையும் ஆச்சரியத்துல ஆழ்த்திருந்தது. அதோட விஜயோட பிறந்த நாளுக்கு அடுத்த நாளான இருபத்தி மூணாம் தேதியில நடிகை த்ரிஷா விஜய்க்கு வாழ்த்து தெரிவிச்சு அவர் கூட எடுத்த போட்டோவை ஷேர் பண்ணதுதான். இந்த போட்டோ இது வரைக்கும் சோசியல் மீடியால வெளியாகாத போட்டோங்கிறதுனால அந்த போட்டோ வச்சு பல்வேறு கிஸ்கிஸ்கள் பேசப்பட்டுச்சு. இப்படியான நிலையில த்ரிஷாவுடைய போஸ்டுக்கான காரணம் விஜயுடைய பிறந்தநாள் அன்னைக்கு த்ரிஷா வாழ்த்து சொல்லியிருந்தா கூட்டத்தோட ஒருத்தரா த்ரிஷாவும் குறித்த செய்தியும் போயிருக்கும். ஆனா அடுத்த நாள் வாழ்த்து சொன்னதுனால த்ரிஷா குறித்த ஒட்டுமொத்த மீடியாவும் பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. முன்னெல்லாம் நடிகர் நடிகைகளுக்கு காதல் கிசுகிசுக்களை தயாரிப்பாளர்கள் தான் பரப்புவாங்க. காரணம் அந்த செய்தி உண்மைதானான்னு தெரிந்து கொள்ள ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் அந்த நடிகர்கள் நடித்த படத்தை பார்க்க வருவாங்களாம். அதே மாதிரிதான் விஜயும் த்ரிஷாவும் வச்சு ஒரு அரசியல் விளையாட்டை ஆரம்பிச்சிருப்பதாகவும் ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. மேலும் த்ரிஷா விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துல இணைய போவதாகவும் பேச்சுக்கள் அடிபடுது. இது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லைனாலும் கூட சினிமா வட்டாரத்துல இப்போ இதுதான் ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு. த்ரிஷாவும் தன்னுடைய எக்ஸ் பேஜ்ல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கிட்ட விருது பெறும் போது எடுத்த போட்டோவை கவர் பிக்சரா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயுடைய ஆபீஸ் இருக்கிற அபார்ட்மெண்ட்லயே த்ரிஷாவும் ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. இதுக்கு காரணம் த்ரிஷா விஜய்க்கு இடையே ஏற்பட்டுள்ள ரிலேஷன்ஷிப்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட த்ரிஷா விரைவில் தமிழக வெற்றி கழகத்துல இணைய வாய்ப்பு இருக்கு எனவும் கூறப்படுது. மேலும் அதிமுகவுல எப்படி ஜெயலலிதா செயல்பட்டு எம்ஜிஆர் இருக்கும் போதே கொள்கை பரப்பு செயலரா மாறினாங்களோ அதே மாதிரி த்ரிஷாவும் கொள்கை பரப்பு செயலரா வரும் காலங்களா மாற வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுது. இது மட்டும் இல்லாம த்ரிஷா தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட தமிழ் பெண்ணுங்கிறதுனால அது விஜயுடைய அரசியல் பயணத்துல சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுது.